அடுத்த பாடல். அகங்காரம் எனும் பாம்பு தீண்டியதால் ஏறிய நான் செய்பவன் என்ற விஷத்தை நான் செய்பவன் அல்ல என்ற புரிதலின் அமுதை உண்டு நீக்கி மகிழ்ச்சி கொள். சென்ற பாடலில் இந்த சாட்சித்தன்மைக்கும் பிரக்ஞைக்கும் இடையேயான வித்தியாசம் பற்றி சொல்லியிருந்தேன். ஒரு செயலை செய்யணும்னாலே செய்பவன் என்ற ஒருவர் வந்துடுறாரு. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். இப்போது மிருகங்களும் வந்து ஒரு செயலை செய்யுது. அவன் அந்த செயலை வந்து ஒரு சிந்திச்சு திட்டம் போட்டெல்லாம் செய்வது கிடையாது. ஒரு உள்ளுணர்வு அவளை தூண்டுது, ஓரளவு சிந்திக்கும். ஒரு மான ஒரு புலி வேட்டையாடுது அப்படின்னா அது சிந்திக்கணும், அதை பிடிக்க முடியுமா என்ன ஏதுங்கிறலாம் நான் ஒரு but at the same time அதை வந்து ஒரு அறிவியல் பூர்வமாக அந்த மான் எவ்வளவு தூரத்தில் இருக்குது, அது எவ்வளவு வெயிட்டாக இருக்குது அப்படின்லாம் யோசிக்காது. அதனுடைய அனுபவம், அதனுடைய நேர பசி, பல விஷயங்கள் அதை எப்படி சிந்திக்குதுங்கிறத கட்டுப்படுத்துது. ஒரு பறவை கூடு கட்டுதுன்னா யோசிச்சு பாருங்க, அதுக்கு எப்படி அது நினைவில் இருக்கும், எங்கிருந்து அது கற்றுக்கொண்டது. அப்போது ஒரு செயலை செய்வதற்கு இந்த உடல் தேவை. உடலின் மூலமாக தான் ஒரு செயலை செய்ய முடியும். ஆனால் அந்த செயலை தூ செய்ய தூண்டுவது யார்? அது முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் வந்து பைபிளில் ஈடன் தோட்டத்தில் இருந்து ஆதாம் ஏவாளை வெளியேற்றினதுக்கு காரணம் என்னன்னா, அவர்கள் வந்து அவர்கள் செய்த செயலுக்கு பொறுப்பேற்று கொள்ளலை. அவர்களாக அந்த ஆப்பிள் பழத்தை உண்ணலை. ஒரு பாம்பு சொல்லி, பாம்பு ஏவாள்கிட்ட சொல்லி, ஏவாள் ஆதாமிட்ட சொல்லி, இப்போ வேறொருவர் சொன்னதுனால சுயமாக சிந்திச்சு செய்யாமல் வேறொருவர் சொல்லி செஞ்சதுனால தான் அவர் வெளியேற்றப்பட்டார்கள். ஏன்னா சுயமாக நம்ம சிந்திச்சோம் அப்படின்னா நம்முடைய செயலுக்கு நாம் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம். வேறொருவர் சொல்லி செஞ்சோம் அப்படின்னா அது இன்ஃப்ளூயன்ஸு. இப்போ இதுக்கெல்லாம் நம்ம கவனிக்கணும். நாம் எந்தெந்த செயலை நாமளாக செய்கிறோம், எதன் அடிப்படையில் செய்கிறோம், எது தூண்டுவதால் செய்கிறோம், அதை கவனிக்கணும். அப்போது நாம் செய்யும் செயல் எல்லாவற்றுக்கும் நாம் பொறுப்பேற்றுக் கொள்கிறோமா, எல்லாவற்றையும் சாட்சித்தன்மையோடு செய்கிறோமா, அதையும் கவனிக்கணும். எந்தெந்த செயல்கள்லாம் மகிழ்ச்சி தருது, எதெல்லாம் நம்மளுக்கு துக்கம் தருது, ஏன் தருது, அதையெல்லாமே நம்ம கவனிக்கணும்.
பொதுவாக நாம் நம்முடைய அகங்காரத்தில் தன்முனைப்பை கொண்டு ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலோட நாம் ஒரு பிணைப்பை கொண்டிருப்போம். அது சரியாக வரணும், மற்றவங்க அதை ஒழுங்காக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நினைப்பு இருக்கும். அப்போது அதுதான் இங்கே சொல்கிறாரு, அது அகங்காரம் எனும் பாம்பு தீண்டியதால். அகங்காரத்தை கொண்டு ஒரு செயலை செய்யும்போது அது தீமையை தான் கண்டிப்பாக விளைவிக்கும். ஏன்னா ஒரு பயம், பதட்டம் நம்மை எறியாமல் உருவாகிடும். அப்போது என்ன பண்ணணும்? நான் செய்பவன் அல்ல என்ற புரிதலின் அமுதை, அந்த புரிதலை கொண்டு அந்த புரிதல் தரும் நிறைவு வந்து மிக ஆழமானது. அது சொல்வது எளிதல்ல, அதை அனுபவிச்சு தான் பார்க்கணும். இந்த காணொலியை நான் செய்து கொண்டிருக்கேனா அப்படின்னா ஒரு விதத்தில் நான் செய்கிறேன், இன்னொரு விதத்தில் நான் செய்யலை. இதை ஒரு தொடராக உருவாக்கணும்னு ஒரு எண்ணம் வந்தது, அதற்கப்புறம் செயல்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஸோ ஒரு இரண்டும் கலந்த ஒன்று, நானாக முடிவெடுத்ததும் என்னை கடந்து ஏதோ ஒன்று நிகழுது, எல்லாமே கலந்தது. அதுதான் சொல்ல வரேன். இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும், நம்மளோட ஃப்ளோ என்ன ஏதுன்ட்டு. அப்போ நான் செய்பவன் அல்ல அப்படிங்கும்போது யோசிச்சு பாருங்க, நம்ம ஒவ்வொரு செயலையும் நான் செய்பவன் அல்ல நினச்சி கொண்டே இருந்தால் எதையுமே நம்ம செய்யவே முடியாது. இதை பேசிகிட்டு இருக்கும்போது நான் செய்பவன் அல்ல, அடுத்து சாப்பிடும்போது நான் செய்பவன் அல்ல, தூங்கும்போது நான் செய்பவன் அல்ல, அலுவலகத்தில் வேலை செய்யும்போது இது நான் செய்பவன் இது இல்லை, கார் ஓட்டும்போது இதை நான் செய்பவன் அல்ல, இப்படி நினச்சிக்கிட்டே இருக்க முடியுமா? அப்போது நாம் செய்பவன் அல்ல அப்படிங்கும்போது நம்ம செய்யும் செயல்களோட எண்ணிக்கையும் நம்ம குறைத்து கொள்ள வேண்டியது இருக்கும். ஏன்னா நம்ம செய்பவன் அல்லன்னா எதுக்கு நிறைய செயல்களை செய்யணும்? ஸோ இதெல்லாமே ஒரு ஒரு பாடலில் வந்து அப்படியே நம்ம நேரடி பொருளோடு எடுத்துக்க கூடாது, வேறு பல பாடலோட கவனித்து பார்க்கணும். ஏன்னா முதல் கேள்வியே ஒரு துறவை பற்றி கேட்டார். துறவை பற்றி சொல்லலை, விடுதலையை பற்றி தான் அஷ்டவக்ரர் பேச தொடங்கினார். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு இலைமறைவுக்காக துறவை பற்றி பேசுகிறாருன்னு சொல்லலாம். ஸோ நான் பகவத்கீதையை காட்டிலும் அஷ்டவக்ர கீதையை முக்கியமான நூலாக கருதுவது இது காரணத்தினால தான். இந்த அறிவுரையும் அவர் தரலை. அவர் சொல்கிறார், இதெல்லாமே ஒரு ராஜ ரிஷியான ஜனகருக்கு தெரியாதா? ஒரு அரசராக இருந்தாலும் அவர் ஒரு ஞானியாக கருதப்படுகிறார் அப்படின்னா சாதாரணமான விஷயமா? ஆனால் இதுதான், அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயமாக இருந்தாலும் இன்னொருவர் சொல்லும்போது அது நம்முடைய புரிதலின் ஆழம் கூடக்கூடும். இன்னும் இன்னும் நம்ம நன்றாக புரிந்து கொள்வோம். நம்முடைய புரிதல் இன்னும் செறிவடையும், நிதானம் கொள்ளும், அது இன்னும் முளைச்சு கிளைத்து பரவக்கூடும்.
இப்போ அதனால் நமக்கு தெரிந்த நூல்களையே சில சமயம் திருப்பி திருப்பியும் வாசிப்பது தவறல்ல. அத்வைதம் வந்து அப்படிப்பட்ட ஒரு மரபு தான். இது என்னை பொறுத்த வரைக்கும் அகம் பிரம்மாஸ்மி, தத்துவமசி போன்றவற்றை கற்றுக்கொண்டாலே நம்ம போதும். ஆனால் அவற்றை செறிவுபடுத்திக்கிட்டே போகணும். நான் தான் அது, நானே பிரம்மம். ஆமாம், பட் அந்த புரிதல் இன்னும் ஆழமாகணும். நமக்குள்ள நாம் ஆளும் தோறும் அந்த புரிதல் இன்னும் ஒரு பெரிய மரம் போல விரிந்து வளரும். இப்போ அப்போ நம்ம செயலை நாம் குறைத்து கொள்ளணும். செயலை செஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. இதெல்லாமே நம்ம இணைத்து புரிந்து கொள்ளணும். முதல் ப- கேள்விக்கும் இதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. முன்பே சொன்னது போல் பிரக்ஞையில் இதெல்லாம் தேவையே கிடையாது. நம்ம அந்த பிரக்ஞையை அடைய முடிஞ்சிருச்சுன்னா செயலை பற்றி சிந்திச்சு கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் விரிவாக மற்ற பாடல்களில் பார்க்கலாம். நன்றி.